வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் குமார் அதிரடியான கைது நடவடிக்கையில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிக்க போகிறாரா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து இதில் நம்ம வந்து சொல்லலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் குமார் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எங்க இருக்கிறாரு? அமலாக்கத்துறையும் ஒரு கேடுகெட்ட டிபார்ட்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து சொல்லி இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ மிக முக்கியமான நபராகத்தானே இருந்தாங்க எல்லாருமே. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயத்தை நோக்கி தானே வந்து எல்லாமே வந்து நடந்துச்சு. இந்த ஒரு சூழ்நிலையிலே எங்க வந்து மிஸ்டேக் வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அதாவது சிம்பிளாக சொல்ல வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜியுடைய தம்பி வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அதிரடியாக கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே செந்தில் பாலாஜியுடைய தம்பி கைது செய்யப்பட வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவிலும் திமுகவிலும் மாறி மாறி நிலைமைகள் என்பது மாறப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் செந்தில் பாலாஜியுடைய தம்பியாக இருக்கக்கூடிய அசோக் குமார் தன்னுடைய அரசியல் ரீதியான விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி எடுக்க வேண்டிய சூழலை நோக்கி வந்து தள்ளணும் தள்ளப்படணும் அப்படின்ற மாதிரிக்காக எதனா பண்ணாங்களான்னு தெரியல. செந்தில் பாலாஜி வந்து சிறையில் இருக்கிறாரு. நான் எப்படியா இருந்தாலும் வெளியே உள்ள போகக்கூடாதுன்ற ஒரு தெனாவட்டில் அசோக் குமார் இருக்கிறார். ஏன்னா நான் தான் உள்ளே போய்விட்டால் எங்கள் அண்ணனின் கதை ஒன்று முடிந்துவிடும், அல்லது எங்களுடைய சாம்ராஜ்யமே வந்து முடிந்துவிடும். நீ எங்கன்னா இரு, நீ ஊட்டியிலனா இரு, கொடைக்கானலனா இரு, எங்க வேணா இரு, ஆனா தப்பிச்சு மட்டும் வெளியே வந்து மாட்டிக்காதடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இடத்த ஒரு வாரத்திற்கு ஒரு ஒரு இடத்தை வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அசோக் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் எந்த நேரத்திலும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக அசோக் குமார் செந்தில் பாலாஜியும் செந்தில் பாலாஜியுடைய தம்பியும் இருவரும் சேர்ந்து கரூர் மாவட்டத்தை மீண்டும் உயர்த்துவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை மட்டும் செந்தில் பாலாஜி வெளியே இருந்திருந்தார்னா கரூர் பரமத்தில நூத்தி பதினோரு நூத்தி பன்னிரெண்டு டிகிரி அடிச்சிருச்சு வெயில். அதெல்லாம் துச்சமென தூக்கி போட்டு அந்த வெயிலையே வந்து பாத்தீங்கன்னா என்னதான் உங்களுடைய சின்னம் உதய சூரியனாக இருந்தாலும் அந்த உதய சூரியனை கண்ட்ரோலில் வைத்துக் கொண்டு பணமழையை வாரி கொட்டிருப்பார். என்ன செய்வது, காலம் ரொம்ப கொடுமையாக இருந்து செந்தில் பாலாஜியின் கதையை வந்து முடித்து விட்டது. ஜூன் மாதமே பிறக்கப் போகிறது. எங்கள் அண்ணனை ஒரு வருடத்திற்கு மொத்தம் முன்னூற்று ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து இருக்குதுடா. அதுல வந்து பாத்தீங்கன்னா எங்க அண்ணனை முன்னூத்தி முப்பது நாள் கிட்ட வச்சுட்டீங்க, முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாள் கிட்ட ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு இருபது நாள் வந்தா, ஆமா இருபது நாள் வந்தா கண்டிப்பா எங்க அண்ணன் சிறைக்கு போய் ஒரு வருடம் ஆகுது. ஓகேங்களா? ஆனா இன்னமும் அவரால் வந்து ஜாமீனால வெளியே வர முடியல அப்படின்றத இங்க நம்மளால வந்து பார்க்கப்பட முடிகிறது. ஆனா நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அவர் விடுதலை ஆகலாம். அப்படி விடுதலை ஆகும் போது செந்தில் பாலாஜியின் தம்பி வேண்டுமென்றே கைது செய்யப்பட்டு அவர் உள்ளே போயிட்டு ரெண்டு பேருமே வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி.